நான் என்ன சொல்றேன், சோழர்கள் வந்து திடீர்னு எங்க முன்னோர்னு சொல்லக்கூடிய தெலுங்கர்கள் இருக்கீங்கல்ல, நீங்க சோழர்களை பத்தி தப்பும் தவறுமா கேவலமா எழுதின தெலுங்கர்கள் இருக்காங்களா, அவங்களே கண்டிக்க மாட்டேன்றீங்க. கண்டிக்க வேண்டியது தானேங்க. நீலகண்ட சாஸ்திரியில ஆரம்பிச்சு வானமாமலை போவேல்சாமி வரைக்கும் ஒரு முழு வேலையாக சோழர்களை பத்தி அவதூறு பரப்புறத வேலையா செஞ்சிட்டு இருந்தாங்க, இப்பயும் செஞ்சிட்டு இருக்காங்க. இப்ப சில நாட்களுக்கு முன்னாடி கூட போவேல்சாமி ஒரு பதிவு போட்டிருந்திருக்கிறார், இந்த மாதிரி சோழர்கள் காலகட்டத்துல வந்து தஞ்சாவூர் பெரிய கோயில்ல பாருங்க, சமஸ்கிருதம் ஓதக்கூடியவங்களுக்கு தான் வந்துட்டு அவர் எல்லாம் கொடுத்துருக்கிறாரு, தமிழ்ல இருக்கவங்களுக்கு ஒண்ணுமே கொடுக்கலன்ட்டு வழக்கம் போல ஒரு வதந்தியை முகநூல்ல பரப்பி இருக்கிறார். இப்பயும் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா அவர் எதிர்த்து ஏன் பேச மாட்டேன்றீங்க? உங்க ஆட்டில் தானே. அவரும் இந்த நாயக்கர் விழாக்கெல்லாம் வருவார்ல, உட்காந்து பேச வேண்டியதானே, ஏங்க நீ வந்து நம்ம முன்னோரை பத்தி தப்பா பேசுறீங்க அப்படின்னு. அப்ப என்னன்னா, இது வந்துட்டு ஒரு ஒரு தொலைநோக்கு திருட்டு. இப்படி பண்ணுவோம், தப்பி போச்சுன்னா அப்படி பண்ணுவோம், அப்படியான ஒரு மனநிலை தான் இருக்கு. அப்ப தமிழர்கள் என்னன்னா, இவங்க சோழர்கள் பத்தி பேசுறப்ப பரவாயில்ல, அது ஒரு பாசம் அப்படிலாம் நினைக்காதீங்க இல்லைங்களா. அவங்க திட்டுறாங்க, அது வேலைக்கு ஆகலன்றப்பதான் அவங்க வர்றாங்க. அவங்க திட்டக்கூடியவங்கள தடுக்கல. ஆந்திராவுல வந்துட்டு ராஜராஜ சோழன், ராஜராஜ திருடன் அப்படின்னு ஒரு படம் வந்துச்சு, தெலுங்கு படம். இங்க இருக்க தெலுங்கு அமைப்புகள் ஏதாவது கண்டிச்சாங்களா? அதை ஏதாவது வாய் திறந்தாங்களா? இப்பயும் பாத்தீங்கன்னா ஒரு பையன் வந்துட்டு தொடர்ச்சியாக சோழர்களை பத்தி தப்பு தப்பாவே எழுதிட்டு இருக்கான் ஆங்கிலத்துல. நானும் அந்த பையனை பத்தி எல்லாம் எழுதியிருக்கிறேன். அப்ப அவனுக்கு எதிராக யாராவது இங்க இருக்கிறவங்க வினையாட்டுறாங்களா? ஒண்ணுமே கிடையாது. அப்ப சோழர்களை பத்தி யாராவது அவதூறு பரப்ப வந்தாங்கன்னா அதை நாங்க ரசிப்போம். அந்த அவதூறு எல்லாம் எங்க பரப்ப முடியாம தமிழர்கள் தடுத்தாங்கன்னா சோழர்களே தெலுங்கர்கள்னு சொல்லுவோம் அப்படின்னு கூடிய ஒரு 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 மிக மோசமான ஒரு மனநிலையை தான் நான் இங்க பாக்குறேன்.